வணக்கம் நண்பர்களே! காலையில் எழுந்திரிச்சதும் நான் டீ காஃபி சாப்பிட்றனோ இல்லையாங்க, கையடிக்கிறது ஆரம்பிச்சேன்னா கணக்கு வழக்கு இல்லாமல் கையடித்து விந்துவை வெளியே விட்டுனே இருப்பேங்க. அந்த மாதிரி வெளி விடும் போது நான் தினம் தினம் சொர்க்கத்தை பார்த்து அப்படியே சும்மா ரசிச்சேங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணது பிறகு தாங்க தெரியுது, என்னுடைய வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட விருப்பத்தன்மையே இல்லாமல் போயிடுச்சு. மனைவிக்கிட்டே போக முடியலைங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நானும் பல ஆயிரம் செலவு பண்ணிட்டேன், இதுக்காக பல லட்சங்கள் செலவு பண்ணிட்டேன். ஆனால் நம்ம இந்த தப்பு பண்ணும்போது பெரிய விஷயமா தெரியல. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடணும்னு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வாழ்க்கையை வேற கெடுத்துட்டுமேன்னு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரை நீங்கள் ஒன்றே ஒன்று பயன்படுத்திங்கன்னா போதுங்க. சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது, தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து நல்ல குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணுங்கள். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே போக்கிடுங்க. 0% உயிரணுவே இல்லாமல் இருந்தாலும் இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு உயிரணுவை உற்பத்தி பண்ணி தருங்க. 10 வருஷமாக குழந்தைல்ல, 15 வருஷமாக குழந்தைல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து வேறு லெவலில் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. நம்மளுடைய மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய சூப்பரான ஒரு பொருளுங்க. இது யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சுய இன்பத்தினால பாதிக்கப்பட்டு சுத்தமாக ஆண் உறுப்பு செயலிழந்து போச்சு, மனைவிக்கிட்டே போக முடியல, மனைவி கிட்ட போனாலும் என்னால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபடவே முடியலைங்க. மீறி உடலுறவில் ஈடுபட்டாலும் என்னால் வந்து பார்த்திங்கன்னா நொடி பொழுதிலே விந்து வெளியேறிடுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்காக நான் பல்லாயிரம் செலவு பண்ணிட்டேன், ஏன் லட்சங்கள்லேயே செலவு பண்ணிட்டேன். இதுக்கான ஒரு சொல்யூஷன் எனக்கு கடுவளவு கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்துகள் சாப்பிடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து உடனடியாக சரியாயிடுங்க. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அதேமாரி இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 10 நாள் சாப்பிட்ணும், 15 நாள் சாப்பிட்ணும், ஒரு மாதம் சாப்பிட்ணும், இல்லைன்னா ஒரு வருஷம் சாப்பிட்ணும், அப்போ தான் உங்களுக்கு குணமாகும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுங்க. நல்லா வேறு லெவலில் உங்களுடைய மனைவியை வச்சு செய்யலாம், கதற விடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. என்னடா இவன் கதற விடலாம் அப்படின்னு சொல்கிறானே, இறக்கமே இல்லாமல் அப்படின்னு நினைக்காதீங்க. பெண்களை அந்த மாதிரி விஷயங்களில் அந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தாங்க நீங்கள் ஆம்பளைங்கிட்டு நம்புவாங்க. இல்லைனா வந்து நீலாம் ஒரு ஆம்பளைடான்னு அப்படின்னு கேட்பாங்க. ஏற்கனவே இந்த வீடியோங்களை பார்க்குறவங்களுக்கு அதுதான் நிலமை. அது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். இதை வந்து ஈஸியாக சரி பண்ணிக்க முடியுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் சரியான மருந்து இது வரைக்கும் எடுக்கலன்னு தான் அர்த்தம். அதனால் நீங்கள் எந்த பயமும் தேவையில்ல. நம்ம கம்பெனி தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கு. ராஜாக்கள் காலத்திலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம கம்பெனி வந்து இந்த மூலிகை மருந்துகள் தயாரித்து மக்களுக்காக சேவை பண்ணிகிட்ருக்கு, மக்களுக்காக கொடுத்துட்ருக்கு.
நீங்கள் ஆண்மை குறைவு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு சுத்தமாக ஆணுறுப்பு கொஞ்சம் கூட கடுவு அளவு கூட விருப்பத்தன்மையே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லை, உணர்வுகள் இருந்தாலும் உணர்ச்சிகள் இருந்தாலும் என்னால் என் மனைவியை திருப்திப்படுத்தவே முடியலைங்க, 4 குத்து தாங்க குத்துறேன், 5வது குத்தில் தானாக விந்து வெளியேறிடுதுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரை எடுத்தீங்கன்னா உங்களுடைய மனைவியை மணி கணக்கில் வந்து நீங்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியுங்க. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குடியினால், போதைப் பொருட்கள்னால இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவ இந்த மூலிகை மருந்து வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. சிலர்லாம் நம்ம நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க, மச்சான் நான் கல்யாணம் பண்ண மச்சான், கல்யாணம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வரைக்கும் பார்த்தோன்னா என் மனைவி கிட்ட நான் போகும்போது குடிச்சிட்டு தான் போவேன் மச்சான், குடிக்காமல் போகவே மாட்டேன், பீரு இல்லைனா வந்து பிராந்தி இல்லைனா குவாட்ரு இந்த மாதிரி அடிச்சுட்டு போவேன் மச்சான், மணி கணக்கில் நான் வந்து என் மனைவி கூட சந்தோஷமாக இருப்பேன் மச்சான் அப்படின்னு சொல்லியிருப்பான். நீங்களும் அதை நம்பி என்ன பண்ணுவீங்க, நீங்களும் அதேமாரி குடிச்சிட்டு போயிருப்பீங்க. நீங்களும் அதேமாரி ஆரம்பத்தில் அதேமாரி நல்லா மணி கணக்கில் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்கள் மனைவியும் ஆஹா ஓஹோ நம்ம புருஷன் நல்லா செய்கிறாயா, வச்சு செய்கிறாயா நம்மளை அப்படின்னு நல்லா ரசித்து ரசித்து உங்களை லவ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் குடிக்கு நீங்கள் அடிமையானவருக்கு அந்த ஆணுறுப்பே சுத்தமாக செயலிழந்துட்டுருக்கும். அவ்வளோதான், சுத்தமாக ஏ டாமி ஏந்திரி ஏ தூங்கிடுச்சு அப்படின்னு வடிவேல் சார் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு காமெடி ஆகிடும். சுத்தமாக ஏந்திரிக்கவே ஏந்திரிக்காதுங்க ஆணுறுப்பு, அந்த அளவுக்கு செயலிழந்து போயிடுங்க. அந்த மாதிரி செயலிழந்த ஆணுறுப்புமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்ட முதல் நாளே நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். நீங்கள் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அதேமாதிரி சிலருக்குலாம் வயது காரணமாக ஆணுறுப்பு வந்து சரி வர செயல்படாமல் இருக்குங்க. எனக்கு வந்து 45 வயசு ஆகுது, 35 வயசு ஆகுது, இல்லை 55 ஆகுது, 65 ஆகுது, 75, ஏன் 95, 105 கூட இருக்கட்டும். எந்த வயதினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆணுறுப்பு வந்து தளர்ந்து போயிருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, சரியான விருப்பத்தன்மை இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து எடுக்கும்போது எடுக்கிற முதல் நாளே வந்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாங்க. இது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் 2 பேரும் ஒன்று சேரத்துக்கு முன்னாடி இங்கே ஆண்கள் மட்டும் ஒரே ஒரு மாத்திரை, நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் நல்லா காய்ச்சிக்கோங்க. நல்லா காய்ச்சி சில்லுன்னு ஆற வச்சுக்கோங்க. பாலில் கொஞ்சம் பனக்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இது 2 பேரும் அப்படியே ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு மாத்திரை போட்டு தண்ணிக்கு பதில் பால் குடிச்சிட்டு 1 மணி நேரம் கழித்து, அதாவது விருப்பத்தன்மை வருங்க. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள நல்ல ஒரு விருப்பத்தன்மை தானாக வந்துடும். விருப்பத்தன்மை தானாக வந்ததுக்கப்புறம் உடலுறவில் ஈடுபட்டிங்கன்னா மணி கணக்கில் வந்து விந்து வெளியேறாமல் வச்சு செய்யலாங்க. அப்படியும் மீறி உங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் இல்லை முக்கால் மணி நேரத்தில் விந்து வெளியேறிட்டாலும் உங்களுடைய ஆணுறுப்பு கம்பி போல் நிற்கும். அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. வெள்ளைக்காரன் பண்ணிகிட்டே இருப்பான், விந்து வெளியே வந்துடும், ஆனால் அவன் பாட்டை கண்டினியூ பண்ணிக்கினே இருப்பான். அந்த மாதிரி இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. வேறு லெவலில் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. சுத்தமாக ஆண்மையே இல்லை, எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனை, டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது வேறு லெவல் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருளுங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியதுங்க. கணவன் மனைவி பிரச்சனை ஏன் வருது? இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாக இல்லைன்னா இப்போ போய் பெண்களை அங்கங்கே கையை வச்சு ஆசையை தூண்டிட்டு நம்மளால் வந்து 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடலைன்னும் போது அவங்க எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க? அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதனால் வந்து இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது உங்களுடைய மனைவியை நீங்கள் மணிக்கணக்கில் வந்து வச்சு செய்ய முடியும். 100% இது சாத்தியம். நம்மளுடைய ப்ராடக்ட் வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் எங்களுடைய ப்ராடக்ட் எந்த அளவுக்கு வந்து ஜெனியூனானது அப்படின்னு. அதேமாரி எங்களுடைய ப்ராடக்ட் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. வேறு எங்கேயாவது கம்மியாக கிடைக்குதுன்னு வாங்கி ஏமாந்துடாதீங்க. மெயினாக அந்த 990 ரூபா 60 மாத்திரை இந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாற்றி விற்பாங்க ஆன்லைனில். அதெல்லாம் நம்பி வாங்கி ஏமாந்துட வேணாம். நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. அதுவும் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். எங்களுடைய வெப்சைட்டுமே வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி போலியில் ஆளுங்க விற்கிறாங்க அப்படின்றதுக்காக நாங்கள் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். நாங்களுமே எங்களுடைய வெப்சைட்டை வந்து இன்னும் எங்கள் வெப்சைட்டில் வந்து சேல்ஸுக்கு கொடுக்கல. ஏன்னா எங்களுடைய வெப்சைட்டுமே டெவலப்பிங் ப்ராசஸில் இருக்கிறதுனால எங்கேயுமே கொடுக்குறது கிடையாது. எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. அதேமாரி நீங்கள் எங்ககிட்ட உங்களுடைய பிரச்சனைகள் சொன்னால் தான் அதுக்கான மருந்துகள் நாங்கள் கொடுக்க முடியும். எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த இது சம்மந்தப்பட்டமாக எக்கச்சக்கமான ப்ராடக்ட் இருக்குங்க. அதனால் இது சிலர்லாம் விலையை கேட்குறீங்க. ஏன்னா விலையை சொல்ல முடியாது. நம்ம கொடுக்குறது மூலிகை. மூலிகைலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஈஸியாக கிடைக்கும், அன்றைக்கி வந்து விலை கம்மியாக இருக்கும். இப்போல்லாம் வெயில் காலம், மூலிகைகள் வந்து ரொம்ப கஷ்டங்க, எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் விலைகள் சொல்கிறது கிடையாது. ஆனால் ரீசனபிளான ஒரு ப்ரைஸு, நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு ரொம்ப ஒர்த்தபுளான ஒரு ப்ராடக்ட்டை. எந்த ஒரு பயமும் வேணாம். எந்த ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ள முடியும். எங்களுடைய ப்ராடக்ட் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரிலாம் நம்மக்கிட்ட கிடையாதுங்க. அதேமாதிரி கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இல்லைனா அக்கௌண்ட் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும்தான். அப்படி இல்லை நேராகவே வந்து வாங்கிக்கலாம். எங்களுடைய கம்பெனி திருவண்ணாமலையில் தான் இருக்குது. யார் வேணாலும் வந்து வாங்கி கொள்ள முடியும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு எங்களை விட சிறப்பான மருந்து கொடுக்க உலக நாடுகள்லேயே ஆட்கள் கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து பாரம்பரியமாக ராஜாக்கள் காலத்துலேருந்து நாங்கள் வந்து 5 தலைமுறை, 3 தலைமுறை, 2 தலைமுறை அப்படிலாம் நாங்கள் சொல்ல கிடையாது. ராஜாக்கள் காலத்துலேருந்து எங்கள் முன்னோர்கள் வந்து சித்தர்கள் கூட இருந்து சித்தர்களாக இருந்து மூலிகைகளை வந்து தயாரித்து மக்களுக்கும் ராஜாக்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் இன்றைக்கி காலகட்டங்களில். அதனால் நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கு இனியான ஒரு ப்ராடக்ட் உலக நாடுகள்லேயே கிடையாது, பெருமிதமாக சொல்லுவோம். எங்களுடைய ப்ராடக்ட்டு பக்க விளைவுகள் இல்லாததுங்க. மெயினாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. மூலிகைன்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து முற்றிலும் நிரந்தரமாக தீர்வளிக்குமே தவிர இதனால் ஒரு பிரச்சனை புதியதாக வரப்போகிறது இல்லை. அதனால் பயப்படாமல் வாங்கி சாப்பிட்லாம். பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஹார்ட் பேஷண்ட்டு நான் சாப்பிட்லாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்விகள் எழலாம். யாராக இருந்தாலும் இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டு கொள்ளலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மூலிகை மருந்து எடுக்கும்போது உங்களுடைய ஆணுறுப்பு சிறப்பாக செயல்படுங்க. ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்துக்கு ரத்தோட்டத்தை சீராக்கிட்டு ஆணுறுப்பு நல்லா கம்பி போல் நல்லா கட்டப்பாறை மாதிரி நிற்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க.
தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவோம். அதேமாதிரி நீங்கள் பயன்பட தேவையில்ல. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா, மெயின் சிட்டியாக இருந்தீங்கன்னா ஒரே நாள்லேயே டெலிவரி ஆகிடும். கிராமமாக இருந்தீங்கன்னா 2 நாள் ஆகும். அதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாவது மாநிலத்தில் இருந்தீங்கன்னா 2 நாள் ஆகுங்க. கவலைப்பட வேணாம், ப்ராடக்ட் கரெக்டாக வரும், எந்த பயமும் தேவையில்ல. ப்ராடக்ட் ஜென்யூனாக இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, ரிசல்ட்டு நல்லா இருக்குங்க. சூப்பர் ப்ராடக்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி பயன்பெறுங்க. சீக்கிரம் விந்து வெளியேறுதுன்னா சரியாகும். அதேமாரி விரப்புத்தன்மை சரியாக இல்லை அப்படின்னாலும் சரியாயிடும். விரப்புத்தன்மை இருக்குது, ஆனால் விந்து தாங்க டக்குன்னு வெளியேறுது, விந்து வெளியேறினவொடனே எனக்கு பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டே போயிடுது அப்படின்றவங்களும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதேமாரி பெண்களை வச்சு செய்ய முடியும். நீ தாண்டா ஆம்பளை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வேறு லெவல் ப்ராடக்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கினவங்களுக்கு தெரியும், ப்ராடக்ட் சூப்பராக இருக்கும், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இருக்கும். வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் மற்றும் பாரம்பரிய சித்த வைத்தியர். நன்றி, வணக்கம்.